நாங்க ஆரம்ப தக்பீர் அல்லாஹு அக்பர் என்று கூறும் பொழுது நம் கையை காது சோனைக்கு நேராக உயர்த்தி அல்லாஹு அக்பர். சஹீஹ் புகாரியுடைய ரிவாயத், ரசூலுல்லாஹ் இவ்வளவு உயர்த்துவார்கள். ருக்கூக்கு செல்லும் பொழுது கையை உயர்த்தி ருக்கூக்கு செல்ல வேண்டும். அதே போல் சமி அல்லாஹ் லிமன் ஹமீத என்று கூறுவதற்கு அந்த இடத்துக்கு செல்லும் பொழுது கையை முழுமையாக உயர்த்த வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருக்கு சோம்பரம், என்னோட கையை ஒசரத்துக்கு விருப்பம் இல்லை, இவ்வளவு ஒசராது, நான் அடிக்கடி சொல்றேன். இப்படி ருக்கூக்கு போய் இப்படிதான் கை போகும், இந்த அளவுக்கு மேல கை உயராது. தொழுகையில அசைவும் எங்களோட உடம்பு. சமி அல்லாஹ் லிமன் ஹமீத என்று கூறும் பொழுது என்னுடைய கைகள் உயரும். மூணாவது விட. நான்காவதாக முதல் அத்தஹியாத்திலிருந்து எழும்பி மேலே வரும் பொழுது கை உயர்த்துவோம். நாலு இடங்களில் நம் கைகள் முழுமையாக உயர்த்தப்பட்டு கீழே போடும். இதுவாக முக்கியமான சுன்னா. ஃபர்தான தொழுகையாக இருக்கலாம், சுன்னத்தான தொழுகையாக இருக்கலாம். இரண்டாவது பகுதி தொழுகையில் அர்-ருக்கு ஃபிஸ் ஸலாத். ஒரு மனிதர் தொழுகையினுடைய ருக்கு என்பது தொழுகையினுடைய மிகப்பெரிய பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது அஸ்-சுஜூத் ஃபிஸ் ஸலாத், தொழுகையில் சுஜூதினுடைய பகுதி. இந்த மூன்று பகுதிகள் தான் தொழுகையினுடைய நோக்கங்கள். தொழுகை என்ற இபாதத் நம்மவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நோக்கமே கியாம், ருக்கு, சுஜூத். அடுத்த ஏனைய பகுதிகள் இருக்குது, இந்த நோக்கத்தை உண்டு பண்ணி கொடுக்கக்கூடியவைகள், இந்த நோக்கத்தின் பக்கம் கொண்டு கொண்டு வரக்கூடியவைகள். உதாரணமாக நாங்க ஒரு ரக்காத்துல ரெண்டு சுஜூதுகள் இருக்கு. முதல் சுஜூத செய்யறாங்க, இரண்டாவது சுஜூத செய்யணும்டா அல் ஜுலூசு பைன சஜதத்தை நடு இருப்புக்கு வரணும். நடு இருப்பு இல்லாம இரண்டாவது சுஜூதுக்கு வாரத்துக்கே இல்லாது. நடு இருப்பு என்பது தொழுகையினுடைய நோக்கம் இல்லை. தொழுகையினுடைய அடுத்த சுஜூதான வாஜிபான பகுதிக்கு சென்றடைவதற்கு உண்டான ஒரு ஃபர்தாக இஸ்லாம் வைத்திருக்குது. முதல் ரக்காத்துல சுஜூது ஃபர்ஸ்ட் சுஜூத் செஞ்சுட்டாங்க. ரெண்டாவது சுஜூது செய்யணும்டா நாங்க நடு இருப்பு என்ற ஒரு பகுதி வந்தால்தான் ரெண்டாவது சுஜூது செய்யலாம். இல்லாட்டி ரெண்டாவது சுஜூது வந்து இயலாது. அப்ப நடு இருப்பு என்பது தொழுகையினுடைய நோக்கம் அல்ல, சுஜூதுக்கு வந்தடைவதனுடைய ஒரு துணையாக நடு இருப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல்தான் இன்னும் ஒரு பகுதி இருக்குது, நாம புரியணும். இறுதியாக நாம் ருக்குவோடு தொடர்பான விடயங்களை பார்த்து முடித்தோம். கண்ணியமானவர்களே, தொழுகையில ருக்கு செய்ததுக்கு பின்னால ஒரு மனிதர் இஅ்திதால் என்ற பகுதிக்கு வருகிறார், மேல உயர்கிறார். நாங்க கது சமி அல்லாஹு லிமன் ஹமீதன்னு சொல்றோம். சமி அல்லாஹு லிமன் ஹமீத. இந்த சமி அல்லாஹு லிமன் ஹமீத என்று கூறப்படக்கூடிய இந்த இடம், இந்த உயர்வு, இந்த நிலை இஅ்திதால் என்பதாக அழைக்கப்படுகிறது. இது தொழுகையினுடைய நோக்கம் அல்ல.
ருக்கூல இருந்து அடுத்த சுஜூதுக்கு செல்வதற்கு உண்டான ஒரு பிரிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பகுதி தான் இஅ்திதால் என்றது. இல்லாட்டி நாங்க ருக்குல இருந்தே சுஜூதுக்கு போக வேண்டி வரும். ருக்கு செஞ்சுட்டு அதே இருப்பிலிருந்து சுஜூதுக்கு போக வேண்டி வரும். இஅ்திதால் என்ற இடத்துக்கு வந்தால்தான் நாம் சுஜூதை அழகாக முறையாக செய்து முடிக்க முடியும். இஸ்லாம் இதனால் தான் இஅ்திதால் என்ற சமி அல்லாஹ் லிமன் ஹமித் என்று நாம் கூறுவோம். அந்த இடத்தை நம்மவர்களுக்கு அமைத்துக் கொடுத்திருக்கிறோம் தொழுகையில். கண்ணியமானவர்களே, எனவே ஒரு மனிதன் தன்னுடைய ருக்குவுக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த இஅ்திதால் என்ற பகுதியை சரியாக அழகாக நிறைவேற்ற வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிதுக்குள்ள அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு மனிதர் தொழுறதுக்காக உள்ள போறார். சஹீஹ் புகாரியுடைய ரிவாயத். உள்ள போன மனிதர் தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு அப்படியே வாரார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்தினாங்க. நிறுத்தி சொன்னாங்க, என் மனிதா, இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீ தொழுகை நிறைவேற்றுவதற்காக நீ சென்றாய், ஆனால் நீ தொழுகையை சீராக அழகாக நிறைவேற்றவில்லை, மறுபடியும் போய் தொழுது விட்டு வா. அந்த மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை கேட்ட பிற்பாடு மறுபடியும் தொழுகிறதுக்கு போறார். தொழுது விட்டு சலாம் கொடுத்துட்டு வாரார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ மறுபடியும் தொழுதும் உன்னுடைய தொழுகை சீராக தொழவில்லை, நீ மறுபடியும் போய் தொழுது விட்டு வா. இன்னைக்கு நிறைய பேருடைய தொழுகை இந்த சுச்சுவேஷன்ல தான் இருக்கு. நாங்க இதை விளங்குறோம் இல்லை. அன்பு நபி அவர்கள் அவதானிப்பார்கள் சஹாபாக்களுடைய தொழுகை. இன்னைக்கு நாங்க கஷ்டத்தோட சிரமத்தோட தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு போறோம். நிறைய பேருடைய தொழுகை அதிகமான பிழைகளோட காணப்படுகிறது. நாங்க அந்த ஹதீஸ்ல வருவதை போன்று பழைய புடவையை சுருட்டி முகத்தில் அடிக்கப்படுவது போன்று நம் தொழுகைகள் முகத்தில் அடிக்கப்படும். நாம் அழகாக நம் தொழுகை அமைத்துக் கொள்ளவில்லை என்றார். மூன்றாவது விடுத்தமும் தொழுகை நிறைவேற்றுவதற்காக செல்கிறார். நிறைவேற்றி விட்டு வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உன்னுடைய தொழுகையை நீ மூன்றாவது விடுத்தமும் சரியாக நிறைவேற்றவில்லை. யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல்லதி பஅஸக பில் ஹக், அல்லாஹ் சத்தியமாக எனக்கு இதைவிட தொழத் தெரியாது, தொழுகையுடைய முறையை கற்றுத்தாருங்கள். ரசூலுல்லாஹ் கேட்டு கேட்டாங்க. அந்நபி அவர்கள் அந்த இடத்துல அந்த சஹாபியை வைத்து தக்பீர் கட்டுவதிலிருந்து தக்பீர் கூறுவதிலிருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் முழுமையாக தொழுகை கற்றுக் கொடுத்தார். முதலாவது தக்பீர் கூற வேண்டும், அடுத்ததாக சூரா ஃபாத்திஹா, அடுத்ததாக அடுத்ததாக ருக்கு செய்ய வேண்டும், ருக்குல இருந்து நிலைக்கு வர வேண்டும், சுஜூதுக்கு செல்ல வேண்டும், இறுதியாக சலாம் கொடுக்க வேண்டும் என்ற முழுமையான முறையை கற்றுக் கொடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, நாங்க புரியணும், இந்த முழு தொழுகையினுடைய வர்ணனைகள் ஆக முக்கியமான பகுதி ஒரு மனிதர் ருக்குல இருந்து மேல சமி அல்லாஹ் லிமன் ஹமித் என்று கூறுறாரு. அந்த இடத்தை அன்பு நபி அவர்கள் அழகாக அந்த சஹாபிக்கு தெளிவுபடுத்தினார். ஹத்தா தஅததி, ருக்கு செய்துவிட்டு நீ சுஜூதுக்கும் ருக்குக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த இஅ்திதாலை நீ இவ்வாறு தான் செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, நாங்க ருக்குல இருந்து அதிகமானவர்கள் நம்முடைய இஅ்திதாலுடைய அந்த செயல்பாடு, அந்த பொசிஷனுக்கு நாங்க வாரோம். ஆனா அந்த முறை எப்படி செய்யணும்னு எங்களுக்கு தெரியாது. ருக்கு நாங்க செய்யறோம், அந்த ருக்குவை நாங்க எப்படி செய்யணும்னு தெரியாது. ஒரு மனிதர் இஅ்திதால சரியாக செய்யாவிட்டால் மறுபடியும் இஅ்திதால் செய்யணும். அவர் அந்த இஅ்திதாலை சரியாக நிறைவேற்றாவிட்டால் முழு தொழுகையும் கூடாது. கண்ணியமானவர்களே, எனவே இஅ்திதால் என்றால் அதை எவ்வாறு அமைத்துக் கொள்வது? ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துவாங்க, மார்க்க அறிஞர்கள். நீங்க பெருசாக மெனக்கெட வேண்டிய தேவையில்லை. ருக்குவுக்கு முன்னால நீங்க எப்படி இருந்தீங்களோ அதே சிச்சுவேஷனுக்கு மறுபடியும் மீண்டு வருவது தான் இஅ்திதால். ருக்குவுக்கு முன்னால நிலையில் இருந்தீங்க நீங்க, அந்த இருப்புக்கு அந்த பொசிஷனுக்கு அந்த நிலைமைக்கு மறுபடியும் திரும்பி வருவது தான் இஅ்திதால். ஆனால் மூன்று விதமான சுன்னாக்கள் இருக்கிறது. அந்த சமி அல்லாஹ் லிமன் ஹமீத என்ற அந்த வணக்கத்தை, அந்த செயல்பாடை நிறைவேற்றும் பொழுது நம்மில் அதிகமானவர்கள் அதை கடைபிடிப்பது கிடையாது. இஅ்திதால் என்றது அழகாக நிறைவேறும் என்றால் இந்த மூன்று விதமான சுன்னாக்களை அழகாக நாம் நிறைவேற்ற வேண்டும். முதல் பகுதி கண்ணியமானவர்களே, ருக்குல இருந்து நாங்க மேல வரப்போறோம். மேல உயரும் பொழுது அது இமாமாக இருந்தாலும் சரி, மஅமூமாக இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை அழகாக நாம் முடிய வேண்டும். தொழுகையில முழு தொழுகையிலையும் அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை தான் அதிகம். ருக்குக்கு போறோம், சுஜூதுக்கு போறோம், மறுபடியும் நடுவுக்கு வாரோம், மேல உயர்றோம். முழு தொழுகையிலையும் அல்லாஹு அக்பர். ஒரே ஒரு இடத்துல தான் தொழுகையில சமி அல்லாஹு லிமன் ஹமித, அல்லாஹ் தஆலாவை புகழ்ந்தவனுடைய புகழை அல்லாஹ் செய்மடுத்து விட்டார். ஒரு மனிதன் மேல உயரும் பொழுது, ருக்குல இருந்து மேல வரும் பொழுது ருக்குடைய இடத்தை, இஅ்திதாலுடைய இடத்தை அடையும் வரைக்கும் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா. ஒரு அழகான ஹிஸ்டரி பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது மார்க்க அறிஞர்கள் இதை ஷோர்ட்டான ஒரு வரலாறு கிதாபுகள்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹு ஆலம், அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க எப்பொழுதும் அவர்களுக்கு ரசூலுல்லாஹோட தொழுற அந்த இமாம் ஜமாத் மிஸ் ஆகிறதே கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாமா சுலைமான் அல் ஜமல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஹாஷியத்துல் ஜமல் அலா மன்ஹஜி துல்லாப் என்ற கிரந்தத்தில் பதிவு செய்யறாங்க. அன்றைக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கொஞ்சம் லேட் ஆகிட்டு அவங்க கவலையோட பதட்டத்தோட வராங்க, ரசூலுல்லாஹுடைய தொழுகைகளுக்கு மிஸ் ஆகிட்டோ தெரியாம. விரைந்து வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவில் இருக்கிறார். ருக்குவை அடைந்து கொண்டால் தொழுகை அடைந்து கொண்டது போல், ருக்குவை அடைந்து கொள்ளாவிட்டால் இமாமாக இருந்தாலும் சரி எனக்கு தொழுகை கிடைக்காது. அந்த ரசூலுல்லாஹ் ருக்குவுல இருந்ததை பார்த்த உடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு ரசூலுல்லாஹுடைய தொழக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு மிஸ் ஆகல அப்படின்னு தொழுகைக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க.
ரசூலுல்லாஹ் தொழுது முடிஞ்சு சலாம் கொடுத்த அடுத்த கணம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமூகம் தந்து விட்டார். வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அது சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா, சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா. இன்றைய நாள் அல்லாஹ்வை புகழ்ந்த அந்த அபூபக்கருடைய புகழை அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேலால் இருந்து கேட்டு விட்டான். சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா, அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அபூபக்கர் அவங்க சொன்னாங்க ரலியல்லாஹு அன்ஹு. அதை அல்லாஹ் செவிமடுத்து விட்டான். ருக்குவுடைய சந்தர்ப்பத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுத்து விட்டான். யா ரசூலுல்லாஹ், இந்த சமி அல்லாஹ் லிமன் ஹமீத் என்ற வார்த்தையை நீங்க இஜ்அலு ஃபீ ஸலாத்திக்கும், தொழுகைக்குள்ளார நீங்க சேர்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அன்று முதல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவுக்கு பின்னால் சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா என்ற அந்த அழகான அந்த வார்த்தைகளை தொழுகையோடு இணைத்துக் கொண்டார்கள். கண்ணியமானவர்களே, இதற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய வரலாறு மறைந்திருக்கிறது. எனவே ஒரு மனிதன் ருக்குல இருந்து மேலே உயரும் பொழுது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, நாங்க மஅமூங்களும் சொல்லணும், இமாமும் சொல்லணும். அடுத்ததாக நான் பல விடுத்தங்கள் ஞாபகப்படுத்திருக்கிறேன். நிறைய பேர் இதை கடைபிடிப்பது கிடையாது. தொழுகையில நான்கு இடங்களில் நாம் நம் கைகளை உயர்த்த வேண்டும். முதலாவதாக நாங்க ஆரம்ப தக்பீர் அல்லாஹு அக்பர் என்று கூறும் பொழுது நம் கையை காது சோனைக்கு நேராக உயர்த்தி அல்லாஹு அக்பர். சஹீஹ் புகாரியுடைய ரிவாயத், ரசூலுல்லாஹ் இவ்வளவு உயர்த்துவார்கள். ருக்கூக்கு செல்லும் பொழுது கையை உயர்த்தி ருக்கூக்கு செல்ல வேண்டும். அதே போல் சமி அல்லாஹ் லிமன் ஹமீத என்று கூறுவதற்கு அந்த இடத்துக்கு செல்லும் பொழுது கையை முழுமையாக உயர்த்த வேண்டும். இன்னைக்கு நிறைய பேருக்கு சோம்பரம், என்னோட கையை ஒசரத்துக்கு விருப்பம் இல்லை, இவ்வளவு ஒசராது, நான் அடிக்கடி சொல்றது. இப்படி ருக்குக்கு போய் இப்படிதான் கை போகும், இந்த அளவுக்கு மேல கை உயராது. தொழுகையில அசைவம் எங்களோட உடம்பு. சமி அல்லாஹ் லிமன் ஹமீத என்று கூறும் பொழுது என்னுடைய கைகள் உயரும். மூணாவது விடுத்தம். நான்காவதாக முதல் அத்தஹியாத்திலிருந்து எழும்பி மேலே வரும் பொழுது கை உயர்த்துவோம். நாலு இடங்களில் நம் கைகள் முழுமையாக உயர்த்தப்பட்டு கீழே போடும். இதுவாக முக்கியமான சுன்னா. இந்த இஅ்திதாலும் இது வரணும். மூன்றாவது பகுதி கண்ணியம் அவர்களே, இஅ்திதாலுக்கு போனதுக்கு பின்னால நாங்க இந்த துவாவை மனனம் செய்திருக்கிறோம். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அழகான துவா, அல்லாஹ்வை புகழ்வதற்குரிய துவா. இதை பாடமாக்காதவர்கள் மனனம் செய்து கொள்ள வேண்டும். ரப்பனா லகல் ஹம்து மில் அஸ்-சமாவாதி வ மில் அல் அர்த் வ மில் மா ஷி'த மின் ஷைஇன் பஅத். இறைவா, உனக்கே முழு புகழ்ச்சி உண்டாகட்டும். வானங்கள் நிரம்ப, பூமிகள் நிரம்ப, எந்தெந்த பொருட்கள் இருக்கிறதோ அவைகள் நிரம்ப உனக்கு புகழ் உண்டாகட்டும்.
இன்னும் ஒரு துவா இருக்குது, இதோட சேர்த்து ஓதிக்கொள்ளுங்கள். முடியாவிட்டால் சுன்னத்தான தொழுகைகளுக்காவது ஓதிக்கொள்ளுங்கள். அவ்வளவு சிறப்பு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவித்துக் கொண்டிருந்தாங்க, ருக்குக்கு போனாங்க. சமி அல்லாஹ் லிமன் ஹமீத் என்று கூறினோடு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சஹாபி வழமைக்கு மாற்றமாக ஒரு அழகான வார்த்தை ஓதிவிட்டார். ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. சலாம் கொடுத்துட்டு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, யாரப்பா இன்றைக்கு தொழுகையில இந்த அழகான வசனத்தை ஓதியது? யார் சொல்லலாம்? நான் தான். நான் யார் சொல்லலாம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் இதை ஓதிய தருணத்தில் முப்பது மலக்குமார்கள் இந்த வார்த்தைகளை கேட்ட பிற்பாடு இதனுடைய நன்மைகளை எழுதுவதற்காக வேண்டி போட்டி போட்டுக் கொண்டார்கள். முப்பது மலக்குமார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத். இதனால மார்க்க அறிஞர்கள் கூறுவார்கள், ரப்பனா லகல் ஹம்து மில் அஸ்-சமாவாத்தி வ மில் அல்-அர்தி வ மில் மா ஷி'த மின் ஷைஇன் பஅத் ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. ரெண்டையும் சேர்த்து ஓதிக்கோங்க. நீங்க. நன்மைகள் கொட்டும். சிறிய ஒரு செயல்பாடு எவ்வளவு நன்மைகளை நம்மவர்களுக்கு கொண்டு சேர்க்கிறது. இந்த மூன்று விடயங்களை அந்த தொழுகையில நாங்க இஅ்திதாலுடைய பகுதியில் அவதானித்துக் கொள்வோம். வல்லல்லாஹ் தஆலா நாம் பேசின விடயங்களை அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை கபூல் செய்வானா. சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திக.